வாழ்க்கை துணையை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும். எப்படா வீட்டுக்கு வீட்டிலேருந்து எப்படா வெளியில் போவோம் அப்படின்லாம் தோணியிருக்கும். ஆனால் இப்போ இந்த சனி பகவான் வந்திருக்காரு, ராகு கேது நகர்ந்துருச்சு. இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக ரொம்ப நாள் கழித்து நிம்மதியாக ரிலாக்ஸாக மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்தில் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அவங்களால ஒரு மருத்துவ செலவோ இல்லை உடல் குறைபாடோ ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது திருமண பேச்சுவார்த்தை. திருமண பேச்சுவார்த்தை அப்படின்னு பேசும்போது கன்னிராசிக்கு குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஆனாலும் கலத்திர ஸ்தானத்துக்கு குரு பகவானோட தொடர்பு இல்லை. அப்போ என்ன செய்யணும்? கண்டிப்பாக வந்து திருமண பேச்சுவார்த்தைகள் நிதானித்து செய்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் ஆனி மாதம் கடைசி வாரத்துக்குள்ளே வரன்கள் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த குரு அஸ்தங்க நிவர்த்தியாகி பார்க்குறதுனால வரன்கள் வர ஆரம்பிச்சிடும். ஆனாலும் ஆனி முடிஞ்சதுக்கப்புறம் ஆடிக்கு அப்புறம் ஆவணி கடைசி வாரத்துலேருந்து வரன்கள் பார்க்குறது சிறப்பை ஏற்படுத்தி தரும்.